ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி சண்டேவா, அதனால் எனக்கு வந்து மீன் எடுக்க நான் தான் சொன்னேன். மேக்ஸிமம் இங்கே மீன் சமைக்க மாட்டாங்க, சாப்பிட்றதுக்கு விரும்பவும் மாட்டாங்க. நான் தான் சாப்பிடணும் போல் இருக்குது, மீன் வாங்க ஸ்வைனு அப்படின்னேன். சரின்ட்டு மார்க்கெட்டில் போய் ஸ்வைனு மீன் வாங்கிட்டு வந்திருக்குறோம். மீன் குழம்பு. ஆனால் சாப்பிடுவாங்க, இங்கே அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் மீன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ணி தான் சமைக்க போகிறாங்க. நான் அவங்க இங்கே எப்படி சமைக்கிறாங்கன்ட்டு பாருங்கள். நம்ம ஊரில் வேறு மாதிரி சமைப்பாங்க, இங்கே வேறு மாதிரி சமைப்பாங்க.
பாருங்கள், இஞ்சி பூண்டு வச்சு தான் இங்கே சமைப்பாங்க மீன் குழம்பு.
எப்படி சமைக்கிறான்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம வந்துட்டு கறி குழம்புக்கு தான் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்துட்டு மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு சேர்ப்பாங்க, புளி சேர்க்க மாட்டாங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து எப்படி மீன் குழம்பு செய்கிறான்னு பாருங்கள். நான் தான் இதை வந்து சுத்தம் பண்ணி அரைச்சி கொடுத்துட்டேன். அண்ணி ரொம்ப வேலையாக இருந்தாங்க, ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்ல. அப்புறம் வந்து வெங்காயம் நிறையா போடுவாங்க. வெங்காயமும் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம் வெட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் தக்காளி வெட்டி வைக்கலன்னு நினைக்கிறேன், அண்ணி தான் வெட்டி வச்சுருக்காங்க.
ஸ்வைன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸ்வைனு
கால் எதில் அலசரத்தை வாங்க.
ମଞ୍ଜିଆ ଦିନେ ମଳୁକ ତମକୁ ମିଳୁଥିଲା ପରା, ତମେ ଆସିକି ଗୋଟଉନଥିଲ ମଞ୍ଜିଆ ଶୋଇବାଠୁ।
ଏଇଠି ଆସିକି ମୂଲ ନେଇକି ଖାଉଥିଲେ।
ଆଉ
ଆମ ବୁଢ଼ା ଏଇଠି ମୂଲ ନେଇ ଖାଉଥିଲେ।
வாங்க, உங்ககிட்ட ஒன்று காமிக்கிறேன் என்னன்ட்டு. இங்கே பாருங்க, பலாப்பழம் பழுத்துருச்சு. இந்த பலாப்பழம் வந்து எனக்காக ஒன்றே ஒன்று வச்சுருக்காங்க. மீதி பழமெல்லாம் எடுத்துட்டாங்க போல் சொன்னாங்க. நான் பலாப்பழம் சாப்பிடுவேன்னு சொன்னேன்னா அதனால வந்துட்டு இந்த பழம் வந்துட்டு வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பழம்ன்ட்டு நல்லா பழுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த வெயிட்டை எப்படி தான் இந்த மரம் தாங்குதுன்னு தெரியல. சொன்னாங்க, அங்கே இருக்கும்போது சொன்னாங்க உமா வரட்டும் அப்படின்ட்டு. பூவாவுக்கு வேறு நான் சாப்பிட்டா மாந்தமா என்னன்னு தெரியல, ஆனால் நான் சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கேன். அங்கே ஒரு பழ மரம் இருக்குது, தெரியுதா? அதுலேயும் காய்ச்சிருக்கு பாருங்க, இந்த தெரியுதா? அங்கேயும் இருக்குது. இங்கே அதிகமாக பலா மரம்லாம் இருக்கும். இது என்ன மரம் தெரியுமா? இது வந்துட்டு ஆரஞ்சு மரம்னு சொல்கிறாங்க. ஆரஞ்சு பழம் இருக்குல்ல, அதை நான் ஆரஞ்சு பழம் தான் சொல்கிறேன். ஆனால் காய் வச்சிருக்கு பாரு, தெரியுதா? அந்தல இது ஆரஞ்சு மாதிரியே எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து ஒரே புளிப்பாக இருக்குது. இவன் ஆரஞ்சு பழம்னு தான் சொல்கிறான். அட புளிப்பாக இருக்குது, ஆனால் ஊறுகாய் செய்கிறாங்க இதில்.
அப்புறம் மீன் குழம்புல வந்து உருளைக்கிழங்கு போடுவாங்க.
இது என்ன மரம்னு தெரியல.
இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்குறாங்களா அண்ணி, அதுக்கு தான் உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்குறாங்க.
மீனை தான் நான் ரொம்ப
தேடினேன் மீனை காணுன்ட்டு. இது வந்து மீனோட முட்டைன்னு நினைக்கிறேன். முட்டை வறுத்து வச்சுருக்காங்க. இது என்ன மீன்னே எனக்கு தெரியலை. நல்ல பெரிய மீனாக இருந்துச்சு. ஆனால் முட்டையெல்லாம் இருந்திருக்கு பாருங்க. முட்டையை வறுத்து வச்சுருக்காங்க. ஆனால் மீனை தான் எங்கேன்னு தேடுறேன் காணும். ஆனால் வீட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க. வீட்டில் இந்த இதுக்குள்ளார கொண்டு வர மாட்டாங்க. இந்த கிச்சன் ரூமுங்கிறதால கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் முட்டை மட்டும் இங்கே வச்சுருக்குறாங்க. மீன் எதில் போட்டு மூடி இருக்கு? இதெல்லாம் பானையில் போட்டு மூடி இருக்கான்னு தெரியலையே. அப்புறம் பார்க்கலாம். இங்கே இருக்குங்க மீன். மீனை கண்ணு தேடினாங்க பாருங்க. மண்டையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. உள்ளார பொரிச்சு வச்சுருக்குறாங்க.
மீன் வந்துட்டு எப்படி தெரியுமா, மீனை கண்ணு தேட இவ்வளோ பெரிய பானை.
மீன் இருக்கு பாருங்க. நம்ம வந்துட்டு கொதிக்கும் போது அப்படியே நம்ம வந்து பச்சை மீனை தானே போட்டு சமைக்கிறோம். இங்கே அப்படி கிடையாது. நல்லா எண்ணெயில் விட்டு பொரிச்சிருவாங்க. பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்புல போடுறாங்க. அப்படி இருந்தால் தான் ஸ்வயனும் சாப்பிட்றான், இங்கே உள்ளவங்களும் சாப்பிட்றாங்க. நான் ஒரு நாள் அந்த மாதிரி பச்சையாக கொதிக்கக்குள்ளே போட்டு குழம்பு போட்டு கொடுத்தேன். ஸ்வயனு வாமிட் பண்ணிட்டான், எனக்கு பிடிக்கலன்ட்டான், பச்சையாக இருக்குன்ட்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி பொரிச்சு எண்ணெயில் விட்டு பொரிச்சு தான் சாப்பிட்றாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் அந்த குழம்போட டேஸ்ட்டு மாதிரி எனக்கு இங்கே தெரியலை. ஏற்கனவே நான் சாப்பிட்ருக்குறேன், தெரியலை. ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் உங்ககிட்ட. என்னென்னாட்ட, போன டயத்தில் வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா, சோயனு மீன் வந்துட்டு சமைச்சாங்க. சமைச்சிட்டு இருக்கும்போது என்னென்னா, நான் சொன்னேன், லைட்டாக கொஞ்சமாக புளி போடு குழம்புல, புளி போட சொல்லுடா அண்ணி அப்படின்னு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா புளியை போட்டுட்டாங்க. அப்படியே இப்படி உருட்டி உருட்டி புளியை போட்டுட்டாங்க. லெமன் சைஸ் அளவுக்கு உருட்டி அப்படி புளி கரைச்சி ஊற்ற போட தெரியலை. நான் சொன்னேன் கொஞ்சமாக புளி போட சொல்லுடா குழம்புக்கு அப்படின்றதுனால புளி அப்படியே முழுசாக போட்டுட்டாங்க. குழம்பு ஊற்றும் போது சுவயனுக்கு அந்த குழம்புல அந்த உருண்டை மாதிரி இருந்துச்சா என்னென்னு பார்த்தாக்க புளியாக இருந்துச்சு. என்னடா இது உருண்டையாக இருக்குன்னு அப்படின்னு பார்த்தா புளி. எனக்கு சிரிப்புன்னா சிரிப்பு தாங்க முடியலை. புளி போட சொன்னால் புளியை முழுசாக தூக்கி போட்டாங்க. அப்போவுமே இதில் புளி எடுக்கவே இல்லை. அப்போவே டவுட்டாக இருந்துச்சு, என்ன புளி போட சொன்னால் புளி எடுக்கவே இல்லைன்ட்டு அந்த மாதிரி போட்டாங்க. அதனால் நான் அதுலேருந்து புளி போட சொல்கிறதில்ல. எப்படி சமைச்சு கொடுத்தாலும் நான் சாப்பிட்றது. எந்த மாதிரி இங்கே கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவேன். எனக்கு சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் எனக்கு பிடிக்காது, அது பிடிக்காது இதுன்னு சொல்ல மாட்டேன். எப்படி கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். சுத்தமாக சமைச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரியே சுயனு வந்துட்டு நான் சமைச்சா அவனுக்கு பிடிக்காது, ஏற்றுக்க மாட்டான். நான் மட்டும் ஏற்றுக்கணும். என்ன பண்ணுறது, நம்ம தானே வந்துட்டோம், நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சரி பார்க்கலாம், குழம்பு எப்போ வைக்கிறாங்கன்ட்டு தெரியலை. சோறு வேறு வேகாமல் இருக்குது, அதை வடிக்கணும். ஆளுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்கல்ல, பாவம் அவங்களுக்கும் டைம் ஆகிட்டு 1:30 மணி ஆகிட்டு சாப்பாடு கொடுக்கணும். அப்புறம் வந்துட்டு பூவாவுக்கும் அவட்டு தோணிக்கு சாப்பிட்றது அதெல்லாம் மீன் சாப்பிடாதுங்க. தனியாக பருப்பு போட்டு அதில் உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் மாதிரி வைக்கிறாங்க. அந்த குழம்பு அவங்க சாப்பிடுவாங்க.
இன்றைக்கி தான் மழை இல்லாமல் லைட்டாக ஒரு மாதிரி கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குது, வெயிலே இல்லாமல் நல்லா இருக்குது உண்மையில். ஒரு அப்பா பாருங்க எப்படி தூங்குறான்ட்டு. அண்ணி வந்து சமைச்சிட்டாங்க. நான் வாரத்துக்காட்டியும் நான் பார்க்கல சமைச்சது. இதில் வந்துட்டு தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு வதக்கி, வெங்காயமெல்லாம் போட்டு வதக்கிட்டாங்க. இல்லை அதுக்குள்ளேயே அண்ணி வந்துட்டு செஞ்சுட்டாங்க. அண்ணி நல்லா சமைப்பாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தான் சமைக்க வராது. ஆனால் நம்ம ஊரில் நான் சமைக்கிறது நல்லாயிருக்கும். இங்கே வந்து சமைச்சா நல்லா இருக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அடுத்து இந்த வெங்காயம் அரைச்சி வச்சேன்ல, வெங்காயம் வெயிலாக இருக்குது, நல்லா வெளிச்சமாக இருக்குது, நல்லாயிருக்கு. எனக்கு வெளியில் சமைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து வெளியில் சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி அடுப்பில் சமைக்கிறது தான் எனக்கு ஆகாது. அண்ணி மசாலாவெல்லாம் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். மஞ்சப்பொடி, கரம் மசாலாவெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள், நல்லா போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா வதக்கி விடுறாங்க. இஞ்சி பூண்டு நல்லா ஸ்மெல்லெல்லாம் போகணும்னு. அப்புறம் வந்துட்டு கடுகு இருக்குல்ல, அதை வந்து கடுகு, மிளகாய், சீரகம் மூணும் போட்டு அரைச்சி ஊற்றுவாங்க. அதை அரைச்சி ஊற்றலை, என்னன்னு தெரியலையே, சுயனாக தான் கேட்கணும். இப்போ தான் மஞ்சள் பொடி போடுறாங்க. ஆ யாருக்கு கடுகு அரைச்சி ஊற்றலை? ஏன்னா போன டைம் கடுகு இருக்குல்ல, அதை வந்து அம்மியில் வச்சு அரைச்சி போட்டாங்க. ஆனால் இந்த டைம் போடலைங்கிறாங்க. எதனாலன்னு தெரியல எனக்கு, என்ன போட்டால் எது போடலைன்னு தெரியல. இது வந்து சில்லி பவுட்ரு. அப்போ முன்னாடி எந்த பவுடரும் போடலைன்னு நினைக்கிறேன். இன்னும் இவ்வளோ போடுறாங்க, காரமாக இருக்கும் போது மூடிட்டாங்களே, போட்டிருக்காங்க போல. தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டாங்க. மூடிடுறது.
உருளைக்கிழங்கு இங்கே வந்து உருளைக்கிழங்கு வந்து தண்ணியிலே வேக போட மாட்டாங்க. இது ஃபுல்லாக எண்ணெயில் விட்டு வேக வச்சு வச்சுருக்காங்க. ஸ்வைனும் அப்படி தான் பண்ணுவான். தண்ணி உருளைக்கிழங்கு அவனை வந்து காலிஃப்ளவர் குழம்பெல்லாம் வைக்க சொன்னால் உருளைக்கிழங்கு என்ன பண்ணுவான்னா எண்ணெயில் வேக போடுவான். இவ்வளோ எண்ணெயை ஊற்றி வேக போடுவான். எண்ணெய் ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க இங்கே. கிண்டி விடுவோம் இப்போ அடி பிடிச்சிக்கிட்டு. இந்த ஒடிசாவில் இந்த எண்ணெய் சட்டி இது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. இந்த மாதிரி எண்ணெய் சட்டி இது என்ன சுதேசியா இல்லை இது எந்த மாதிரின்னு எனக்கு தெரியலை. இது பாருங்க, நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த எண்ணெய் சட்டி. இது வந்து எங்கள் வீட்டிலன்னு இல்லை, இந்த ஒடிசாவில் எல்லார் வீட்லேயும் நான் பார்த்துருக்கேன். இதே மாதிரி தான் வாங்குறாங்க. இந்த உருளைக்கிழங்கு போடுறாங்க. உருளைக்கிழங்கு போட்டு இந்த உருளைக்கிழங்கு ஏற்கனவே வெந்துருச்சு, அதனால் ஈஸியாக ஆகிடும், வேக வைக்க வேண்டியது. அண்ணி என்ன தான் டீ போட சொன்னான் சுவைன்னு அண்ணி போடுறாங்க பாருங்க. சொன்னால் அங்கேயும் பார்த்துக்குவாங்க, இங்கேயும் பார்த்துக்குவாங்க.
ମେସିନ୍ଟାକୁ ଥୋଇ ଦଉନ ସାଡ଼କୁ।
நல்லா ஒரு 2 செகண்டில் எல்லா வேலையுமே பார்த்துருவாங்க. நான் என்னை தான் டீ போட சொன்னால் நான் டீ போடலான்ட்டு வரேன், அதுக்குள்ளேயே அண்ணி டீ போட்டாங்க.
ତା ଔଷଧ ଢାଳିଦେଲା।
எவ்வளோ வேலை பார்க்குறாங்க. உப்பு போடுறாங்க, தண்ணி ஊற்றிட்டாங்க. இவ்வளோ தண்ணி ஊற்றுறாங்க. இவ்வளோ தான் குழம்பு. ஆனால் உண்மையிலே இந்த மீன் குழம்பு எனக்கு பிடிக்கும். நான் ஏற்கனவே சாப்பிட்டதுனால சொல்கிறேன்.
ଭାଇ, ଏଇଟା ଧୋଇବୁ?
இதுக்குள்ளார மீன் அள்ளி போடணும், மீனை தூக்கி போடுவாங்க.
ପୁଅ।
குழம்பு கொதிக்குதா நல்லா? அதுக்குள்ளே அண்ணி பாத்திரம் அலச போயிட்டாங்க. நான் அலசுறேன்னு சொன்னேன், அவங்க தான் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க பாத்திரத்தை பூரா. அம்மா பாருங்க, அம்மா எங்கே பார்த்தாலும் கூட்டிகிட்டே இருக்கும், சுத்தமாக இருந்துக்கிட்டே இருக்கணும் அம்மாவுக்கு. குப்பை அங்கே பாருங்க, இப்போ கூட்ட ஆரம்பிச்சதுன்னா அம்மா கூட்டிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு அண்ணி பாத்திரம் அலசிட்டு வந்துட்டாங்க. அதுக்குள்ளேயுமே அம்மா பாருங்கள், அம்மாவுக்கு எப்போ எங்கே பார்த்தாலும் கூட்டிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து தண்ணி வைக்க போகுது, மாட்டுக்கு தண்ணி வைக்கணும். இப்போ இது அள்ளி போட்டு வச்சுருக்காங்க. தண்ணி அண்ணி தான் வைக்க போகிறாங்க, அம்மா வைக்கலாமா? அம்மாவால் தூக்கிட்டு போக முடியாதுல்ல, அண்ணி தான் தூக்கிட்டு போகணும். அதனால் அம்மா தான் தண்ணி வைப்பாங்க, அண்ணி தூக்கிட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. நான் எனக்கு எந்த வேலையுமே இல்லை, இதே மாதிரி தான். மீன் வந்துட்டு எல்லாமே போடலைன்னு நினைக்கிறேன். இது வந்து சாப்பிட்றதுக்குன்னு எடுத்து வச்சுட்டு மீதி மீனை மட்டும் போடுறாங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு, இது மீன் குழம்புக்கு. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. கிண்டி விடலாம்.
அவ்வளோதான், மீன் குழம்பு வச்சாச்சு. அண்ணி வந்துட்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.